திருச்சிற்றம்பலம். எந்தைபிரான் அருட்குருநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்த தேவநாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. தலம் திருநல்லூர் பெருமணம், பண் அந்தாளி குறிஞ்சி. திருச்சிற்றம்பலம். கல்லூர் பெருமணம் வேண்டா கழுமலம் பல்லூர் பெருமணம் பாட்டுமெய்யாய் தீல சொல்லோர் பெருமணம் சூடலரே தொண்டர் நல்லூர் பெருமண மேகநம்பானே. தருமணல் ஓதம் சேர் தன்கடல் நித்திலம் பருமணலா கொண்டு பாவை நல்லார்கள் வருமணம் கூட்டி மணம் செய்யும் நல்லோர் பெருமணத்தான் பெண்ணோர் பாகம் கொண்டானே. அன்புரு சிந்தையராகியடியவர் நண்புரு நல்லூர் பெருமணம் மேவி நின்று இல்புறும் எந்தை இணையடியே துவர் துன்புறுவாரல்லர் தொண்டு செய்வாரே. வல்லியம் தோளுடை ஆர்ப்பது போர்ப்பது கொள்ளியல் வேழத்து உரிவிரி கோவணம் நல்லியலார் தோழு நல்லூர் பெருமணம் புல்கிய வாழ்க்கையம் புண்ணிய நார்கே. ஏறுகந்தீரிட காட்டெறியாடிவள் நீருகந்தீர் நீரை ஆர்விரித்தேன் கொன்றை நாருகந்தீர் திரு நல்லூர் பெருமணம் வேறுகந்தீருமை கூறுகந்தீரே. சிட்டப்பட்டார் கிளியான் செங்கண் வேட்டுவ பட்டம் கட்டும் சென்னியான் பதியாவது நட்ட கோட்டாட்டர நல்லூர் பெருமண திட்டப்பட்டாள் ஒத்திராள் எம்பீரானீரே. மேகத்த கண்டன் என் தோழன் வெண்ணீற்றுமை பாகத்தன் பாய்ப்புலி தோளொடு பந்தித்த நாகத்தன் நல்லூர் பெருமணத்தான் நல்ல போகத்தன் யோகத்தையே புரிந்தா தக்கிருந்தீரன்று தாளாளரக்கணை உக்கிருந்தொல்க உயர்வரை கீழிட்டு நக்கிருந்தீரென்று நல்லூர் பெருமணம் புக்கிருந்தீர் எமை போக்கருளீரே. ஏழும் தண்டாமரை யானுமியல்புடை மாலும் தன்மான் பரி இன்றிலர் மாமரை நாளும் தம் பாட்டென்பர் நல்லூர் பெருமணம் போலுகந்தோயில் புரிசடையார்கே. ஆதரமனோடு சாக்கியர் தாம் சொல்லும் பேதமை கேட்டு பிணக்குறுவீர் வம்மில் நாதனை நல்லூர் பெருமணம் மேவிய வேதன தாழ் தோழ வீடெளிதாமே. நறும்பொழில் காழியுள் ஞானசம்பந்தன் பெரும்பத நல்லூர் பெருமணத்தானை உறும் பொருளார் சொன்ன ஒன் தமிழ் வல்லார்க்கு அரும் பழி பாவம் அவலமிலரே. திருச்சிற்றம்பலம். நங்கை உமைய அம்மை நாயகி அம்மை உடனுறை சிவலோக அத்தி யாகேஸ்வரர் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.